வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். கடந்த 24 மணி நேரத்திலே கனடாவில் நடந்த முக்கியமான செய்திகளினுடைய தொகுப்பை இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். முதலாவது விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், கனடாவிலே லிபரல் கட்சியானது மீண்டும் ஆட்சியை கைப்பற்றி இருக்கின்றது. தொடர்ந்து நான்காவது தடவையாக அவர்கள் ஆட்சியை கைப்பற்றி இருக்கின்றார்கள். இந்த பதிவானது ஒளிப்பதிவு செய்யப்படுகின்ற இந்த நேரத்திலே லிபரல் கட்சியை பொறுத்தவரையிலே 168 சீட்களை வென்றிருக்கின்றார்கள். கன்சர்வேட்டிவ் 144ஐயும், என்டிபியை பொறுத்தவரையிலே 7 சீட்களை வென்றிருக்கின்றார்கள். அதே போல பிளாக் கட்சியை பொறுத்தவரையிலே 23 சீட்கள் வென்றிருக்கிறார்கள். கிரீன் ஒரு சீட்டை வென்றிருக்கின்றது. இதேவேளை என்டிபியினுடைய தலைவர் ஜக்மீத் சிங் தன்னுடைய தலைமை பொறுப்பிலிருந்து விலகி இருக்கின்றார். அதே போல கன்சர்வேட்டிவ் சார்பிலே பியர் பொலிவ்ரே தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அனைவருடனும் ஒன்று சேர்ந்து கனடாவை மீண்டும் கட்டி எழுப்புகின்ற ஒரு செயற்பாட்டிலே தாங்கள் ஈடுபடுவோம் என்று சொல்லி மார்க் கர்னி சூளுரைத்திருக்கின்றார். இதேவேளை தற்போதைய மக்கள் ஆதரவை தொடர்ந்து லிபரல் கட்சியானது ட்ரம்புடன் எத்தகைய பேச்சுவார்த்தைகளை செய்ய போகின்றது, எந்த மாதிரியாக கனடாவை தற்போது தாக்கி பெரும் சேதத்திற்கு, பொருளாதார சேதத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்ற அமெரிக்க தண்டனை வரி விதிப்புகளை எப்படி மார்க் கர்னி தரப்பு மக்களின் ஆதரவுடன் எதிர்நோக்கப் போகிறார்கள் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக மாறியிருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு பொருளாதார அறிவுடன் இருக்கின்ற மார்க் கர்னி மிக இலகுவாக இந்த பிரச்சனையை தீர்ப்பாரா, அல்லது அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்பினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்ற கனடாவை 51st ஸ்டேட்டாக அறிவிக்கின்ற, அதாவது அமெரிக்காவினுடைய 51வது மாநிலமாக அறிவிக்கின்ற அவர்களுடைய அந்த நிலைப்பாட்டுக்கு பலியாவாரா என்பது பலருடைய கேள்விகளாக எழுந்திருக்கின்றது. ஏனென்றால் மார்க் கர்னி தரப்பானது அமெரிக்காவுடன் ஒரு அனுசரிக்கும் நிலைமையை கொண்டு செல்ல வாய்ப்பு இருக்கின்றது என்பதுதான் எதிரணியினருடைய பரப்புரைகளாக இதுவரை காலமும் இருந்தது. கர்னி எதை செய்ய போகின்றார் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவிலே கல்வி கற்பதற்கு சென்ற இந்திய மாணவி ஒருவர் காணாமற் போயிருந்தார். இந்த நிலையில் அவருடைய உடலானது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. பஞ்சாபை சேர்ந்த வன்சிகா எனப்படுகின்ற 21 வயதான இளம் பெண்ணொருவர் சரியாக 2.5 ஆண்டுகளுக்கு முன்பு கல்வி கற்பதற்காக ஸ்டூடெண்ட் விசாவிலே கனடாவிற்கு வந்திருக்கின்றார். இவருடைய தந்தை உள்ளூர் அரசியல் கட்சி ஒன்றிலே பதவியில் இருக்கின்ற ஒருவராக இருக்கின்றாராம். தேவிந்தர் சிங் என்ற பெயருடைய அவர் தன்னுடைய கடுமையான அழுத்தங்களை இந்த மாணவி காணாமல் போனதன் பின்னராக தூதரகம் மூலமாகவும் கொடுத்திருக்கின்றார். இந்த மாணவியினுடைய தோழிகளினுடைய தகவல்களின் அடிப்படையில் பார்க்கின்ற போது கடந்த ஏப்ரல் 25ஆம் தேதி வாடகைக்கு அறை ஒன்றை பார்ப்பதற்காக இரவு 8 மணி முதல் 9 மணிக்கு இடையே அவர் வெளியே சென்றிருக்கின்றார். இரவு 11:40 மணி அளவிலே அவருடைய மொபைல் தொலைபேசியானது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கின்றது. இதன் பின்னர் அவர் காணாமல் போயிருக்கின்றார். கடுமையாக அவரை தேடுகின்ற முயற்சிகள் எல்லாம் நடந்து கொண்டிருந்த போதுதான் தற்போது அவருடைய உடல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. ஒட்டோவாவில் இருக்கின்ற கடற்கரை ஒன்றிலிருந்து இவருடைய உடல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இவருடைய மரணத்தின் பின்னணியிலே குற்றச் செயல்கள் இருக்கக்கூடும் என்று அவருடைய குடும்பத்தினர் சந்தேகிக்கின்ற நிலையில் இவருடைய மர்ம மரணம் தொடர்பாக விசாரணை தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை நேயர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் பிரிட்டிஷ் கொலம்பியா கேம்லூப்ஸ் பகுதியிலே மனித உடல் எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. கிராமப்புற வீடு ஒன்றிலிருந்துதான் சிதிலமடைந்த நிலையிலே மனித உடலினுடைய பாகங்கள் பல இடங்களிலே பரவிய நிலையில் கண்டறியப்பட்டிருப்பதாக போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கின்றது. கம்லூப்ஸுக்கு மேற்காக பெண்டல்டோன் கிரீக் ஏரியாவில் தான் இந்த ஹியூமன் ரிமைன்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக சவுத் ஈஸ்ட் டிஸ்ட்ரிக்டினுடைய மேஜர் கிரைம் யூனிட் விசாரணைகளுக்காக அழைக்கப்பட்டிருக்கின்றது. மேலதிக விசாரணைகளின் பின்னர் இந்த உடலம் தொடர்பான மேலதிக தகவல்கள் வெளியாகும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இதேவேளை அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நோவாஸ்கோட்டியாவை சேர்ந்த ஃபர்ஸ்ட் நேஷன் குடிமகன் ஒருவர் டிஎஃப்ஓ ஆபீசர் ஒருவரை, அதாவது பிஷரிஸ் இன்ஸ்பெக்ஷன் ஆபீசர் ஒருவரை வாகனத்தினால் மோதி தாக்கி இருக்கின்றார். இது தொடர்பாக RCMP வழக்கு பதிவு செய்து 36 வயதான சந்தேக நபரை கைது செய்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. சிமித் செட்டில்மெண்ட்டுக்கு அருகிலே ஹைவே 7 வைத்துத்தான் இந்த கைது நடவடிக்கையை அவர்கள் செய்திருக்கிறார்கள். போலீசாருடைய தகவல் அடிப்படையிலே பார்க்கின்ற போது பிஷரிஸ் ஆபீசருக்கு எந்த ஒரு காயமும் ஏற்படவில்லை. ஆனால் இந்த தாக்குதலை ஒரு கொலை முயற்சிக்கு ஈக்குவலாக கருதி போலீஸ் தரப்பு அந்த நபரை கைது செய்திருக்கின்றது. வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி அந்த நபர் கோர்ட்டிலே ஆஜர்படுத்தப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் வடக்கு ஒன்டாரியோ ரிவரிலே கண்டறியப்பட்ட உடலம் ஒன்று தற்போது அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவைச் சேர்ந்த காணாமற் போன நபர் ஒருவருடைய உடல் தான் அது என்று சொல்லி போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கின்றது. புரொவின்சியல் போலீசினுடைய தகவலின் அடிப்படையிலே பார்க்கின்ற போது இந்த மாதத்தின் ஆரம்பத்திலே ஒன்டாரியோ ரிவரினுடைய வடக்கு பகுதியிலே ஒரு உடல் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. கடந்த டிசம்பர் மாதம் காணாமற் போன நபரினுடைய ஒரு உடல் தான் இது என்று சொல்லி தற்போது போலீசார் அடையாளம் கண்டிருக்கின்றார்கள். இந்த நபர் சட்டவிரோதமான முறையிலே அமெரிக்காவில் இருந்து கனடாவுக்குள்ளே நுழைவதற்கு முயற்சித்த ஒருவராக இருந்திருக்கின்றார் என்றும் அந்த முயற்சியின் போதுதான் இவர் உயிரிழந்திருக்க வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. குறிப்பாக நீரில் மூழ்கியதன் காரணமாக இவர் உயிரிழந்திருக்கலாம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் கனடிய பொது தேர்தலிலே போட்டியிட்ட வேட்பாளர்களிலே 3 தமிழர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். ஹரி ஆனந்த் சங்கரி, அனிதா ஆனந்த் மற்றும் சுனிதா நாதன் ஆகியோர் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். இவர்கள் லிபரலின் சார்பிலே போட்டியிட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கன்சர்வேட்டிவ் கட்சியின் சார்பிலே மார்க்கம் ஸ்டாஃப்விலே தொகுதியிலே போட்டியிட்ட நிரான் ஜேனேசன் மற்றும் த்ரோன்ஹில் பகுதியிலே போட்டியிட்ட லியோனல் லோகநாதன் மற்றும் கிரீன் கட்சியின் சார்பிலே எட்டோபிகோக் வடக்கு தொகுதியிலே போட்டியிட்ட சருண் பாலரஞ்சன் ஆகியோர் தோல்வி அடைந்திருக்கிறார்கள் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான கனேடிய செய்திகளை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேயர்களே. இன்றைய நாளுக்கான வேகன்சி அப்டேட்டை பொறுத்தவரையிலே நம்முடைய கனடியன் ஜாப்ஸ் தமிழ் தளத்திலே வேகன்சி அப்டேட் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக 10க்கும் மேற்பட்ட வேகன்சிகள் வெளியாகி இருக்கின்றது. அதிலே மனிதவள முகாமையாளர், physiotherapist, construction helper, manager, mechanical engineer, construction engineers, mechanics, business analyst மற்றும் பல வேலைவாய்ப்புகள் வெளியாகி இருக்கின்றது. ஸோ இது தொடர்பான விரிவான விவரங்கள், எப்படி அப்ளை செய்ய வேண்டும், எந்த இமெயில் அட்ரஸ் போன்ற அனைத்து விவரங்களையும் உள்ளடக்கியதாக அந்த தொகுப்புகள் புதிய கனடியன் ஜாப்ஸ் தமிழ் தளத்திலே வெளியாகும். தேவைப்படுபவர்கள் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இணைப்புகள் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி.